ASEAN மொழிகளை விருப்பத் தேர்வு பாடங்களாக அறிமுகம் செய்ய அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதை தொடர்ந்து தேசிய வகை பள்ளிகளில் மாண்டரின் தமிழ் மொழிகளை கற்பிக்கும்படி பெர்சாத்து கட்சியின் முன்னாள் தலைவர் ஒருவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மாண்டரினும் தமிழும் மலேசியாவில் பரவலாக பேசப்படுகிறது. மேலும் அவற்றின் வரலாற்று வேர்களும் இங்கு பரவலாக பதிந்துள்ளது என்று மகாதீர் ராயிஸ் எனும் அந்த முன்னாள் தலைவர் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார். அம்மொழிகள் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு சொந்தமானவை அல்ல என்றும் துரதிருஷ்டவசமாக அவை விருப்பத் தேர்வு பாடங்களாக மட்டுமே முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அவ்விரு மொழிகளையும் தாய்மொழி பள்ளிகளில் படித்துக் கொடுத்தால் மட்டும் போதாது, தேசிய பள்ளிகளிலும் அவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் இதன் மூலம் பல்வேறு பின்புலங்களைச் சேர்ந்த மாணவர்களை ஒருங்கிணைக்க முடியும் என்றும் அவர் கூறினார். வட்டார ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்காக தாய்லாந்து, கெமர் மற்றும் வியட்நாமிய மொழிகளையும் விருப்ப மொழி பாடங்களாக பள்ளிகளில் மலேசியா அறிமுகப்படுத்தும் என்று கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவுக்கு அமெரிக்கா விதித்துள்ள இறக்குமதி வரி குறித்து விவாதிப்பதற்காக அடுத்த மாதம் 5ஆம் தேதி மக்களவை தனது சிறப்பு கூட்டத்தை நடத்த உள்ளது. இதனை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதிப்படுத்தினார். மே 5ஆம் தேதி சிறப்பு கூட்டம் நடைபெறவிருக்கிறது என்று பிரதமர் துறையின் நோன்பு பெருநாள் கொண்டாட்ட நிகழ்ச்சியில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். இதனிடையே அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு குறித்து விவாதிப்பதற்காக வரும் வியாழக்கிழமை முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழிலியல் அமைச்சர் Datuk Seri Tengku Zafrul Abdul Aziz Washington செல்லவிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. MPI அனைத்துலக குழுமத்தின் முதலீடு தொடர்பில் தான்ஸ்ரீ மற்றும் டத்தோஸ்ரீ விருதுகளை வைத்திருக்கும் இரண்டு முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஐவர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அந்த மோசடி முதலீட்டு திட்டத்தின் தொடர்புடைய 350 கோடி வெள்ளி மதிப்புடைய சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மோசடி திட்டம் தொடர்பாக தற்போது நடைபெற்று வரும் புலன் விசாரணைக்கு உதவும் பொருட்டு கைது செய்யப்பட்டுள்ள நபர்கள் 5 முதல் 6 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்படுவார்கள் என்று புக்கிட்டமான் போலீஸ் தலைமையகத்தின் கள்ள பண பரிமாற்ற தடுப்பு பிரிவின் தலைவர் ஹஸ்புல்லா அலி நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். முதல் கட்ட நடவடிக்கையின் போது கிடைக்கப்பெற்ற உளவு தகவல்களை அடிப்படையாக கொண்டு அவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
அடுத்த மாதம் இறுதியில் நடைபெறவிருக்கும் கட்சி தேர்தலில் PKR கட்சியின் உதவித் தலைவர் நிக் நஸ்மி நிக் அமாட் தமது பதவியை தற்காக்க மீண்டும் போட்டியிடுகிறார். அதில் வெற்றி பெறுவது உறுதி என்று அவர் சூளுரைத்துள்ளார். சித்தியவாங்சா டிவிஷன் தலைவர் பதவிக்கு அண்மையில் போட்டியிட்ட இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைச்சரான நிக் நஸ்மி அதில் தோல்வி கண்டார். இருந்த போதிலும் உதவித் தலைவர் பதவிக்கான தேர்தலில் தாம் வெற்றி பெறுவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். PKR உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடப் போவதாக தாம் ஏற்கனவே அறிவித்திருப்பதாகவும் அந்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவர் கூறினார். இந்தோனேசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பல உணவுப் பொருட்களில் பன்றியின் மரபணுக்கள் இடம்பெற்றிருப்பது பரிசோதனைகளின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பொருட்கள் அனைத்தும் விற்பனை சந்தைக்கு வராமல் இருப்பதை உறுதி செய்யும்படி இஸ்லாமிய மேம்பாட்டுத் துறையான ஜாக்கிம் உத்தரவிட்டுள்ளது. அந்த உணவுப் பொருட்கள் ஹலால் தரப்பாடுகளை மீறி இருப்பது தெளிவாக தெரிகிறது என்றும், எனவே சந்தைகளில் இருந்து அப்பொருட்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கும்படி இறக்குமதியாளர்களை வலியுறுத்தி இருப்பதாகவும் ஜாக்கிமின் தலைமை இயக்குநர் சிராஜுடீன் சுகாய்மி குறிப்பிட்டுள்ளார். 9 உணவுப் பொருட்களை கொண்டிருக்கும் 11 தொகுப்புகளில் பன்றியின் மரபணுக்கள் இடம்பெற்றிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதால் அவற்றை சந்தையிலிருந்து மீட்டுக் கொள்ளும்படி இந்தோனேசியாவின் ஹலால் பொருள் உத்தரவாத முகமை அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து ஜாக்கிம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மலேசிய வானிலை ஆய்வுத்துறையான மெட் மலேசியா மலேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை அமைப்புக்கான சுனாமி சைரன் சோதனையை பினாங்கு ஜார்ஜ் டவுன் பத்து ஃபெரிங்கியில் உள்ள மஸ்ஜித் ஜாமேக் அர் ரஹ்மானில் இன்று நடத்த உள்ளது. காலை 9 மணி முதல் நண்பகல் வரை இந்த சோதனை நடைபெறும் என்று தெரிவித்துள்ளது. சுற்றுப்புற பகுதிகளில் வசிப்பவர்கள் சைரன் சத்தத்தை கேட்டவுடன் பதற்றமடைய வேண்டாம் என்றும், ஏனெனில் இது ஒரு சோதனை மட்டுமே என்றும் அந்த துறை தெரிவித்துள்ளது. தேவைப்பட்டால் அட்டவணையில் ஏதேனும் மாற்றங்கள் அறிவிக்கப்படும் என்று மெட் மலேசியா அறிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.